Welcome to AswiKavi Creatives. Hi friends, நான் உங்கள் அஸ்விகவி பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த அழகான மினி பீட்ஸ் பேஸ்கெட்டோடைய டீட்டெயிலை தான் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், எந்த அளவுக்கு க்யூட்டாக பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இது நம்ம சப்ஸ்கிரைபர் போட்ட வீடியோ தான் இது. அவங்க போட்டிருக்க கூடையோட வீடியோ தான் இது. ஸோ நீங்களும் இதே போல் உங்களுடைய வீடியோஸ் ஆர் இமேஜஸ் இது போல் தெரியப்படுத்தணும் அப்படின்னா எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய இதை சென்ட் பண்ணி வைங்க. பாருங்கள், இது வந்து நம்மக்கிட்ட தான் பீட்ஸு ஒயரெல்லாம் வாங்கியிருக்காங்க இந்த சிஸ்டர். ஸோ இதை யூஸ் பண்ணி அவங்க போட்ட கூடையோட இமேஜஸை, அதாவது அந்த வீடியோவை நமக்கு அனுப்பியிருக்கிறாங்க. பாருங்கள், எந்த அளவுக்கு க்யூட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து ஒரு பேரட் க்ரீன் ஒயரில் red and green beads use பண்ணி போட்டிருக்கிறாங்க. இது நெல்லிக்காய் பீட்ஸு தான். இது வந்து நம்ம குழந்தைங்களுக்கு விளையாடுறதுக்கு இல்லை கிஃப்டாக கொடுக்கலாம், இல்லை கொலுவுக்கு கிஃப்ட்டு பண்ணலாம், அந்த மாதிரியான ஒரு பர்பஸ்க்கு இது யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே அழகாக இருக்குது. ஹேண்டிலும் பாருங்கள், ஃபுல்லுமே நம்ம வந்து நாட்ஸ் யூஸ் பண்ணாமல் பீட்ஸே கோர்த்து போட்டிருக்கிறாங்க. ரெட் கலர் பீட்ஸில் போட்டிருக்காங்க. அதே போல் கூடைக்கும் ரெட்டு அண்டு க்ரீனு அந்த ரெண்டு பீட்ஸுமே யூஸ் பண்ணியிருக்காங்க. இது நெல்லிக்காய் பீட்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க இதில் மெஷர்மெண்ட் எதுவும் சொல்லலை. அதே போல் மெஷர்மெண்ட்டை நம்ம பார்க்குற மாதிரி கூடையை சுற்றி கீழே அடிபாகம் என்னென்னு நமக்கு டீட்டெயில் எதுவும் வீடியோவில் தெரியல. ஸோ நீங்கள் அனுப்புகிறவங்க மெஷர்மெண்ட்டு சொல்லி அனுப்பலாம். இல்லைனா கூடையோட அடிபாகம் இதெல்லாம் நீங்கள் வீடியோவில் நீங்கள் தெரிகிற மாதிரி செஞ்சிங்கன்னா தான் நம்ம எத்தனை லைன் போட்டிருக்கீங்க என்னங்கிறது நமக்கு மெஷர்மெண்ட்டு தெரியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். Thank you friends.